ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை 5/3/2025 ஷஷ்டியோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். ஷஷ்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைக்கு அடுத்து அல்லது பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது திதியை தான் நம்ம ஷஷ்டி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த ஷஷ்டி திதியில யார் ஒருத்தவங்க முருகனை விடாமல் வழிபாடு செய்கிறார்களோ, விரதமிருந்து சில பேர் வழிபாடு செய்வாங்க. விடாமல் வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் என்ன விரும்பி கேட்கிறார்களோ அந்த வேண்டுதலை முருகன் விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பார். கிருத்திகை என்பது, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதத்தில் வரக்கூடிய மிக மிக சிறந்த நட்சத்திரம், முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். முருகனை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களையும் நம்ம நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளாக இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நம்மளால் என்னென்ன வழிகள் எல்லாம் நம்மளுடைய முருகக் கடவுளை, அந்த அழகனை வழிபட முடியுமோ அந்த வகையில் நம்ம வழிபாடு செய்யணும். ஏற்கனவே நம்முடைய சேனலில் எந்த கடவுளுக்கு நம்ம அதிகமான பதிவுகள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுளுக்கு தான் நம்ம அதிகமான பதிவுகளை கொடுத்துருக்குறோம். ஏன்னா உலகத்தில் முருகனை வழிபாடு செய்பவர்கள் நாளுக்கு நாள், நேரத்துக்கு நேரம், நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளவு அற்புதமான பலன்களை அவரை கூப்பிட்ட உடனே கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு கடவுள்னா அது முருக கடவுள் தான். அதனால் உலகளாவிய பக்தர்கள் முருக கடவுளுக்கு இருக்கிறார்கள். ஆறுபடை வீட்டில் அழகாக அமர்ந்து இருக்கக்கூடிய முருகனை நம் வீட்டில் எழச் செய்வதற்கு நாம் சின்ன சின்ன வழிபாடுகளை நம்மளுடைய சேனலில் அடிக்கடி பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். வெற்றிலை தீபம் இன்னைக்கு ஏற்றுறவங்க ஏற்றலாம், அல்லது நெய் தீபம் மட்டும் ஏற்றுறவங்க ஏற்றலாம், செங்கல் தீபம் இன்னைக்கு ஏற்றுறவங்க ஏற்றலாம், அல்லது பாலாடை தீபம் அதுவும் நீங்கள் ஏற்றலாம். எல்லாமே தனிப்பட்ட நபரோட தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நாம் ஏற்றக்கூடிய தீப வழிபாடுகள். ஏற்கனவே நம்ம இன்னைக்கு புதன்கிழமையில இந்த சஷ்டியும் கிருத்திகையும் வருவதால் வெற்றிலையை வைத்து 5 ஏலக்காயை வைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம சேனலில் நான் இன்னைக்கு காலையில் பகிர்ந்திருந்தேன். யாரெல்லாம் அதை பார்க்கலையோ தயவு செய்து அந்த பதிவையும் போய் பாருங்கள். எல்லாமே மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. எல்லாருக்கும் எல்லா பதிவும் ஒர்க் அவுட் ஆகாது. சில பேருக்கு சில வழிபாடுகள் நல்லா வேலை செய்யும், சில வழிபாடுகள் அவங்க எதிர்பார்த்த பலனை அவர்களுக்கு தராது. இப்போ நம்ம பார்க்க போகிறது எந்தவித பூஜையும் கிடையாது, வழிபாடும் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் அப்படின்னு யார் வேணாலும் செய்யலாம். இந்த வழிபாடை செய்வதற்கு நீங்கள் பூஜை அறைக்கே போக தேவையில்லைங்க. எந்தவித மந்திரமும் நீங்கள் வந்து சொல்ல தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு தாந்திரீக வழிபாடு. இது முருகனுக்காக மட்டும்தான் செய்யணும்னு எந்தவித அவசியமும் கிடையாது. எந்த கடவுளுக்கு வேணாலும் வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு சஷ்டியும் கிருத்திகையும் இருப்பதால் இந்த வழிபாட்டை இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. இந்த ஒரு பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாங்க. இப்போ நிறைய பேரால் பூஜை அறைக்கு போக முடியாத நிலைமையில் இருப்பீங்க. நிறைய பேர் இன்றைக்கி முருகனுக்கு மாவிளக்கு தீபம் போடுவாங்க, இல்லை சாதாரண நெய் தீபம் போடுவாங்க. சில பேர் வந்து சாம்பார் வைத்து முழு படையலையே முருகனுக்கு இன்றைக்கி போட்டிருப்பாங்க. இப்போ இப்படி போக முடியாதவர்கள், பிறப்பு இறப்பு தீட்டு காலங்களில் இருப்பவர்கள், மாதவிடாய் தீட்டு காலங்களில் இருப்பவர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு பிரச்சனை உங்களை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். எல்லாருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்தவித விதிகளும் கிடையாது. பூஜை கிடையாது, மந்திரம் சொல்கிறது எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. இப்போது இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு வந்து நேரமும் இதற்கு கிடையாது. நீங்கள் 10 மணிக்கு தூங்க போனாலும் செய்யலாம், 11 மணிக்கு தூங்க போனாலும் செய்யலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே செய்யலாம். பள்ளிக்கூடம் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்கலேருந்து வயதானவர்கள் வர இதை செய்யலாம். இப்போ சில பேர் யோசிப்பீங்க, தேவையில்லாத விஷயங்களை நம்ம வேண்டுவது தேய்பிரையில் தானே செய்யணும், இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி தானே அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். இன்று சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வந்திருப்பது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாதத்தில் எழுதக்கூடிய இந்த ஒரு தாந்திரீக வழிபாட்டுக்கு வளர்பிறை தேய்பிறையெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. எந்த கடவுளுக்கும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இன்னைக்கு நம்ம முருகனை வேண்டி ஜஸ்ட் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தையை உங்களுடைய இடது பாதத்தில் எழுதினாலே ரொம்ப ரொம்ப நல்லது. சிகப்பு நிற ஸ்கெட்ச் பென் மார்க்கர் எடுத்துக்கிறது நல்லதுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்பு எல்லா வேலையும் முடிச்சிடணும். இதை செஞ்சுட்டு நீங்கள் வேறு எங்கேயும் போயிட்டு மற்றவங்க கிட்ட பேசுகிறது அல்லது மொபைல் பார்க்குறது இதை எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. செய்வதற்கு முன்பு உங்களுடைய கால்களை நன்றாக கழுவிக்கொண்டு அது நல்லா காஞ்சிடட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய இடது பாதம் இருக்குது இல்லையா, அதோட கட்டை விரலுக்கு கீழே இருந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எழுதணும். இப்போ வந்து கடன் அப்படின்னா அந்த கடன் மட்டும்தான் எழுதணும், அல்லது கடன் பிரச்சனை அப்படின்னு எழுதலாம், அல்லது திருமண தடை, குழந்தை பேறு தடை, இதெல்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இடது காலில் எழுதணும். பொதுவாகவே நல்ல விஷயங்களை நம்மளுடைய வலது கை வலது காலை தான் நம்ம பயன்படுத்துவோம். ஒரு பூஜை பண்ணுறதுனாலும் இல்லை நம்ம ஒரு வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போகிறனாலும் வலது காலை தான் உள்ளே எடுத்து வச்சு நம்ம போவோம். இடது கால் அப்படிங்கிறது அது வந்து நம்மை விட்டு போக வேண்டியது.
எதெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாம் நோயாகட்டும், வறுமையாகட்டும், சண்டையாகட்டும், சிக்கல், பொறாமை, பயம், பதட்டம், இது எல்லாமே நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய இடது பாதத்தில் கட்டை விரலுக்கு கீழே நீங்களே வந்து ஒரே ஒரு வார்த்தையில் அதை வந்து எழுதலாம். ரொம்ப பெருசாக வாக்கியம் மாதிரி எழுதக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு வார்த்தை, ஒருத்தவங்க ஒரு வார்த்தை தான் எழுதணும். நிறைய கண்ணா பின்னான்னு நீங்கள் மட்டும் ஒரு 10 வார்த்தைகள்லாம் எழுதாதீங்க. அப்படி எழுதுனீங்கன்னா அது வந்து வேலை செய்யாது. இன்றைக்கி ஒரு நாள் இந்த வார்த்தையை மட்டும்தான், ஒரு வார்த்தையை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தாராளமாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம முருகனை வேண்டி செய்யலாம். இப்போ நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்பவராக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி பெருமாளை வழிபட்டுக்கிட்டு நீங்கள் இதை மாதிரி ஒரு வார்த்தையை உங்களுடைய இடது பாதத்தில் தாராளமாக எழுதலாம். இப்போ நிறைய பேர் இன்றைக்கி நாங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த நாள் அல்லது அடுத்த வாரம் அடுத்த மாதம் தான் பார்க்குறோன்னா நீங்கள் அந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் தாராளமாக எழுதலாம். அசைவம் சாப்பிட்ருந்தாலும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஸோ சிகப்பு நிற ஸ்கெட்ச் பென்னால் கடன் அல்லது நோய் அல்லது வறுமை, பயம் அப்படின்னு எது வேணாலும் எழுதிட்டு உங்களுடைய இடது காலை தரையில் 11 முறை நீங்கள் தட்டணும். 11 முறை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் இடது பாதத்தை பூமியில் தட்டும் பொழுது உங்களுடைய பிரச்சனை, என்ன பிரச்சனை நீங்கள் எழுதுனீங்களோ அது உங்களை விட்டு போவது போல கற்பனை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகலாம். மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் முகம் கை கால் கழுவும் போது உங்களுடைய கால்களையும் நீங்கள் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நீங்கள் பொறுமையாக கூட குளிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ இந்த ஒரு வழிபாட்டை இன்றைக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.